திருச்சிற்றம்பலம்.
சத்தம்.
ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் பிடித்த பத்து, திருத்தோணிபுரத்தில் அருளியது. திருச்சிற்றம்பலம். உம்பர்கள் கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்ற என் தனக்கு வம்பென பழுத்து என் குடி முழுதாண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. விடைவிடதுகந்த விண்ணவர் கோவே வினையேனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தர மன்னா முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தனையாண்ட கடவுளை கருணை மாகடலே. இடைவிடாதுன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் பொழித்தலை புலையனின் தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அழிந்ததோர் கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்தடியார் சிந்தையுள் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கில்லா ஒருவனை அடியே உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதம் அறியா வீரிலியேற்கு விழும்பியதளித்ததோர் அன்பே.
செப்புதற்கரிய செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிட துன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையின் மனமே கோயிலா கொண்டாண்டு அளவிலா ஆனந்தம் அருளி. பிறவி வேறறுத்து என் குடி முழுதா பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்ட பிங்கக பெரிய எம் பொருளே. திரவிலை கண்ட காட்சியே அடியே செல்வமே சிவபெருமானே. இரவிலை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமார் அடியேற்கு அருளி. பூசனை உகுந்து என் சிந்தையுள் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழும் சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனை அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியை யாதுமிரில்லான் சித்தனை பக்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனை எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனை உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவி என்னுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பில ஆனந்தமாய. தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. புன்புழல் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடுங்கோயில புகுந்து என் என்பெல்லாம் முறுக்கி எளியாண்ட ஈசனை மாசிலமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கலாம் அறுத்தனர் சோதி.
இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.